தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் அவர் கேவலப்படுத்தியிருக்கிறார். இதான் இதோடைய விடை. அதிமுகவில் தான் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு TTV சொல்லிட்டாரு.
Meriba paneer soda. I trust Meriba.
India கூட்டணி ஏற்கனவே 45 விழுக்காடுக்கு மேல வாக்கு வங்கியை பெற்று வலிமையா இருக்கு. 200 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம். ஆனா அவங்க நாளுக்கு நாள் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்காங்க.
பீகார்ல பிரதமர் மோடி பேசும்பொழுது நேரடியா திமுகவினர் துன்புறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அது இந்தியா கூட்டணிக்கான ஒரு விமர்சனமா அந்த தேர்தல்ல அந்த பிரச்சாரத்துல பண்ணாரு.
திமுக என்ன தமிழர்கள் தான், தமிழ்நாடு தான், தமிழ் மண்ணு தான். அவர் எதை சொல்ல வராரு? தேர்தலில் ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா? திசை திருப்ப முடியுமா? ஆதாயம் அடைய முடியுமா? அப்ப பீகார்ல வசிக்கிறவங்களாம் தெரியாதா? பீகார்ல அவங்க குழந்தைங்களாம் வேலை பார்க்கறாங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வேலை பார்க்கறாங்க. இங்க இருந்து சம்பாதித்தானே அவங்க தாய் தந்தையை காப்பாத்துறாங்க. இப்ப எங்க கூட பாத்தீங்கன்னா எங்க நண்பருடைய நிறுவனத்தெல்லாம் பீகாரிகள் வேலை பார்க்கறாங்க. நல்லா தமிழ் பேசுறாங்க. சொல்றாங்க, சார் எங்க ஊர்ல வேலை கிடையாது, நாங்க தமிழ்நாட்டுல வந்து பிழைக்கிறோம், எங்க தாய் தந்தையை காப்பாத்துறோம். பீகார்ல வேலை வாய்ப்பே கிடையாது. இந்த 5 ஆண்டுகளாக நிதிஷ்குமாருடைய ஆட்சியில பிஜேபி கூட்டணியில வேலை வாய்ப்பு இருந்ததும் போயிடுச்சு. அப்படி அவங்க வேலை வாய்ப்பு கொடுத்தா நாங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வரன்ற கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்க. அப்ப திமுகவை அவங்க தனிமைப்படுத்தி இப்படி பேசுவது இது அரசியல் நாகரிகம் இல்ல. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் அவர் கேவலப்படுத்தியிருக்கிறார். இதான் இதோடைய விடை.
ஒரிசா தேர்தல் போத கூட வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழகத்துல தான் இருக்கு அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி வந்து பேசியிருந்தாரு. ஒவ்வொரு முறையும் இந்த வட மாநிலங்கள தேர்தல் நடக்கும்பொழுது இந்த மாதிரியான பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க? பாஜகவுடைய மாநில தலைமையோ இல்ல டெல்லியோ என்ன நினைக்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
இல்ல, எப்பவுமே வந்து தமிழ்நாட்டு மேல ஒரு பொறாமை இருக்க தான் செய்யுது. தமிழ்நாட்டுடைய கலை, கலாச்சாரம், இலக்கியம், இலக்கணம், பண்பாடு, கீழடி அகழ்வாராய்ச்சி, ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி, இதெல்லாம் அவங்களுடைய கண்ணை உறுத்துது. ஆகையால் தான் இங்க இருக்கிற தொல்லியல் நிபுணர் அருமை ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து இவர்கள் மாற்றி எழுதணும்னு முயற்சி பண்ணாங்க. அவங்க முயற்சி நான் சமஸ்கிருதம் முதன்மையான மொழி என்பதை அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதோடைய பொறாமையுடைய உச்சம் தான் தமிழர்கள் மேல எப்படி சேற்றை வாரி இறைப்பது, சகதை வாரி இறைப்பது, இந்த வேலையில இறங்கியிருக்காங்க.
இந்த விஷயத்துல தமிழக
சார், நேற்று தேவ செய்தியை வந்து TTV Dinakaran, செங்கோட்டையன் ஆகியோர், OPS ஆகியோர் வந்து ஒன்றா பயணிச்ச ஒரு அரசியல் நிகழ்வை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒற்றுமையா இருந்தாங்களா மகிழ்ச்சி தான். 3 பேரும் ஒற்றுமையா இருந்தா தமிழ்நாட்டுக்கு தான் செய்யட்டும்.
இல்ல, இந்த விஷயத்துல தமிழக பாஜக வந்து
ஒற்றுமையான என்ன சொல்றீங்க? அதிமுக ஒற்றுமையா இருக்குன்னு பாக்குறீங்களா? அவங்க மூணு இல்ல ஒற்றுமையா இருக்குன்னா அதிமுக ஒன்றுபட்டு வரணுங்கிறீங்களா?
என்னங்க,
இல்ல அவங்க மூணு பேரையும் மட்டும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறீங்களா?
அதிமுகவில் தான் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு TTV சொல்லிட்டாரு. என்டிஏ கூட்டணியில வெளியே வந்துட்டேன்றாரு. இப்ப அவங்க 3 பேரும் இணைஞ்சிருக்காங்கன்னா அவங்க 3 பேருக்கு தான் வாழ்த்து சொல்றோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக 3 பேருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி ஒரு வழி வந்து மாறி மாறி போறதுனால.
உங்களுடைய இந்திய கூட்டணிக்கு, உங்க இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புக்கு தனி வழி உருவாக்கப்படும் நினைக்கிறீங்களா?
இந்தியா கூட்டணி ஏற்கனவே 45 விழுக்காடுக்கு மேல வாக்கு வங்கியை பெற்று வலிமையா இருக்கு. 200 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம் இந்தியா கூட்டணி. ஆனா அவங்க நாளுக்கு நாள் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வேற தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டையும் பிரதமர் இப்படி பேசியிருப்பது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஒரு உண்மைக்கு புறமான நாட்டுடைய பிரதமர் பேசுறாரு, எப்படி பார்ப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள்? பீகாரிகளை இல்ல, எல்லா மாநிலத்தை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களும் அரவணைக்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாடு தான் வந்தாரை வாழ வைக்கும் புண்ணிய பூமி. இந்த பூமியை பத்தி மக்களை பத்தி கேவலப்படுத்திட்டார்ல.
திமுக அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்குது, விஜய்க்கு அழைப்பு கொடுத்திருக்கு. விஜய் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயக சக்திகள் எல்லோரும் பங்கேற்கணும். அதுல SIR என்பது ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8லாம் என்ன அவங்க செஞ்சாங்கன்னு தெரியும். அதனால ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்க தான் மாண்பு முதலமைச்சர் அழைப்பு கொடுத்திருக்கார்.
Meriba paneer soda. I trust Meriba.